om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவை நீ உடனே கேட்டணும்னு எதுக்காக தெரியுமா சொன்னேன்? ஏன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நாளை விடியல்ல உன் வீட்டுக்கு வாசக்கதவை வந்து தட்டப்போகுது. அதனாலதான் இதுக்கு மேல நீ கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ சந்தோஷமா நான் சொல்றதை கேட்டு நிம்மதியாக இந்த இரவு பொழுதை கடந்து வா. உன் மேல உரிமையோடு எல்லா விஷயங்களையும் நல்லது கெட்டதுன்னு எடுத்து சொல்லக்கூடிய உண்மையான மனிதர்களை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றதுக்காக உன்னை தேடி வந்தேனேன் செல்வமே. உன் மேல உண்மையிலேயே அன்பு வச்சிருக்கவங்க நீ நல்லா வாழணும்னு நினைச்சு தவறு செய்யும் போது உன்னை கண்டிப்பாங்க. ஆனா அதே தவறை நிச்சயமாக மன்னிக்கவும் செய்வார்கள். ஆனால் உன் மீது பொய்யான அன்பு வைத்திருப்பவர்கள் நீ செய்யற சின்ன சின்ன தவறை கூட குத்தி காட்டி குத்தி காட்டி அதையே காரணமா வச்சு உன்னை பிரிஞ்சு போகணும்னு நினைப்பாங்க. இப்ப புரியுதா யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு? உண்மையான பாசத்தோடும் உரிமையோடும் உன் தவறை சுட்டி காட்டி திருத்த நினைக்கும் அந்த நல்ல மனிதர்களை உன் கூடவே வச்சுக்கோ. யாரு சும்மா சும்மா குறை சொல்லி உன்னை குத்தி காட்டி உன்னை குற்றவாளி ஆக்குவது போல பேசுறாங்களோ அவர்களை விட்டு விலகி ஒதுங்கி விடு என் செல்வமே. எப்பவுமே உன் உணர்ச்சிகளுக்கும் ஆசா பாசங்களுக்கும் முதலிடம் கொடுக்காம உன் உழைப்புக்கு முதலிடம் கொடுத்தீனா உன் வாழ்க்கை உன்னதமாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த வயசுல உணர்ச்சிகள் கொஞ்சம் மேலோங்க செய்யும். அது இதுன்னு எல்லாத்தையும் யோசிக்க தோணும். மனசு கண்டபடி அலைபாயும். ஆனா நீ தான் உன் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாதுன்னு சரியான முடிவெடுத்து நிரந்தர நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நிரந்தர வெற்றியையும் பெறுவதற்காக வேலை செய்யணும். நீ ஒரு ஆம்பளை பிள்ளைன்றதுனால மனசுக்குள்ள அழுதுகிட்டே இருக்கன்னு எனக்கு தெரியும். குடும்பத்தின் தேவைக்காக உழைச்சு களைஞ்சு போய் திருமணத்து வயசை தாண்டியும் உனக்கு ஒரு துணை அமையாததால நீ எவ்வளவு வருத்தப்படுறங்கிறதும் எனக்கு புரியும். அப்பாவின் வார்த்தைய முழுமையா கேளு. நீ பட்ட கஷ்டமும் துயரமும் ஒன்றா இரண்டா? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே நான் இருக்கேன். குடும்ப பாரத்தை ஓம்பாரமா நினைச்சுக்கிட்டு உன் வீட்டுல எல்லாருக்கும் நல்லது நடத்தி பார்த்த உனக்கு இன்னைக்கு உனக்குன்னு ஒரு துணை அமையாமல் நீ வாடுகிறாய். உனக்குன்னு ஒரு நல்ல முன்னேற்றம் அமையாம நீ கஷ்டப்படுற. உனக்கு கரம் கொடுத்து காப்பாற்றதானே இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உன்னை காலமெல்லாம் நான் சுமப்பேன். உன் மனசுக்கு பிடிச்ச உன்னைக்கு எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பான துணையை உனக்கு அமைத்து கொடுப்பேன். கொஞ்சம் பொறுத்திரு. கூடிய சீக்கிரம் சுப செய்தியோடு உன்னை வந்து சேருவேன் என் செல்வமே.
பணம் இருந்தா உன்னை பார்த்தாட நீங்களான ஆச்சரியமா கேட்கக்கூடிய அதே மனிதர்கள் பணம் இல்லைனா ஓ நீயான்னு கேவலமாகவும் பார்க்க தயாராகத்தான் இருப்பார்கள். நீதான் யாரு காசை பார்க்கறவங்க, யாரு மனிதனுடைய முகத்தை பார்க்கறவங்கன்னு மனசை பார்த்து புரிஞ்சுக்க கூடிய நல்ல மனிதர்களிடம் நட்பு வச்சுக்கணும். இந்த murugan உனக்கு துணையா நான் இருக்கேன்னு சொல்லிட்டேன் தானே. இனிமே நீ எதையுமே யோசிச்சு வருத்தப்படக்கூடாது, எதையுமே யோசிச்சு கவலைப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் எவ்வளவுதான் பேசினாலும் யார் என்ன சொன்னாலும் எல்லா முயற்சிகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்னடா இது, நான் இவ்வளோ கஷ்டப்படுறனே, ஆனா தடையும் தடங்கல்களும் தான் வருது, எதிலுமே என்னால முழு மனசோட செயல்பட முடியலையே, இந்த பிரச்சனைகள் என்னை பாடா படுத்துதே நினைச்சு வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருப்பது உண்மைதான். இதை நீ எந்த அளவுக்கு நம்புறியோ அதே போல நான் சொல்றதையும் நம்பு. பிரச்சனைகளை உனக்கு கொடுத்த நானு அதற்கான தீர்வை கொடுக்காமலா இருப்பேன்? ஒரு பூட்டுன்னு படைக்கும் போதே அதற்கான சாவியை நான் படைச்சுதான் வச்சிருக்கேன். அதே போல உனக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும் போதே அதற்கான தீர்வையும் நான் கொடுத்தே தீருவேன். ஆனா என்ன பண்ணணும் ஏது செய்யணும்னு தெருவா தெரியாம தீர்வினை நோக்கி செல்ல முடியாமல் நீ தவிக்கிறாய். நீ எதுவுமே செய்ய வேணாம். இந்த murugan என் மேல பாரத்தை போட்டு பிரார்த்தனைகளை மட்டும் தொடர்ந்து செய்து வா. உன் பிரார்த்தனைகள் மூலமாக நிச்சயமாக உனக்கான தீர்வை நான் கொடுப்பேன். பிரச்சனைகள் எவ்வளவு பெருசுன்னு ஆராயாம அதற்கென இருக்கக்கூடிய சின்ன சின்ன தீர்வுகளை கண்டுபிடி. அதற்கான தே சக்தியையும் அதற்கான தைரியத்தையும் அதற்கான புத்தி கூர்மையையும் தெளிவுகளையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். கவலைகளை நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டு உடலும் மனசும் சோர்ந்து போகாதே என் செல்வமே. நீ போற வாழ்க்கை பாதை உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் உன் வாழ்க்கை கண்டிப்பா ஒளிமயமாக மாறும். இந்த நம்பிக்கையை மட்டும் எப்போதும் உன் கைகளை வச்சுக்கோ. உன் வேதனையும் உன் தனிமையையும் நான் அறிவேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் தனிமையில் தனிமையான நேரங்களிலும் நீ தவிக்கும் நேரங்களிலும் நான் உன் கூடவே தான் இருக்கேன்னு புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல செய்தியோட ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல அனைத்தையுமே நான் உனக்கு சாதகமா வெற்றிகரமா நடத்தி முடிப்பேன். நீயும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா உன்னை உணர முடியாதவர்கள் உனக்கான நல்லதையும் செய்ய முடியாமல் இருக்காங்க. எல்லாரும் உன்னை உணர்ந்து கொண்டு உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்லதை செய்யும்படி நான் அனைத்தையுமே மாற்றுவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த நன்மைகள் இனி உன் வாழ்க்கையில நடக்கும். எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்துக்காகவும் நீ பதற்றம் அடையாதே. எதை தொடங்குறதா இருந்தாலும் எதை செய்யறதா இருந்தாலும் ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு எனக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை செய்ய தொடங்கு. கூடிய சீக்கிரமே சுப செய்திகள் உன்னை வந்து சேரும். ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு நீ யாரையுமே மட்டமாவோ தாழ்வாகவோ நினைக்க வேணாம். யாரையும் வேண்டாம்னு ஒதுக்கவும் வேண்டாம். ஏன்னா ஒருவேளை அவருக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் அவர் இதயத்திற்குள் நான் கொடுத்து வச்சிருப்பேன். முகம் அழகா இருக்கிறவங்கெல்லாம் மனசளவுல அவ்வளவு சுத்தமா நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா முனம் முகம் பார்ப்பதற்கு எப்படி இருந்தாலும் அவர்களது இதயத்தை அழகானதாகவும் மனசை சுத்தமானதாகவும் நான் வைத்திருப்பேன். இதை புரிஞ்சுக்கிட்டு முகத்தை பார்த்து தோற்றத்தை பார்த்து யாரிடமும் பேசாம பழகாம ஒருத்தருடைய மனசையும் இதயத்தையும் பார்த்து பேச பழகு. பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் கண்டு மரத்து போன உன்னுடைய இதயத்திற்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு நம்பு. தனிமையில் தவித்த காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது எல்லா வகையிலும் உனக்கு ஏற்றத்தை தருவதற்காக நான் வந்துட்டேன். உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு இஷ்டமான விஷயங்களை நடத்தி தருவேன். உன் துன்பங்களை போக்கி உனக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளை நடத்துவேன். உன்னுடைய ஏமாற்றங்களை எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கைக்கான ஏற்றத்தை தருவேன். உன் நம்பிக்கை துரோகம் செய்த மனிதர்களை நோக்கி அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. உனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கிறது நல்ல விஷயம். ஆனா லட்சியமும் ஆசையும் பெரியதாக இருக்கும்போது உன்னுடைய உழைப்பு அதை விட பெருசா இருக்கணும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு நீ ரொம்ப கவனமா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று இரவு முடியும் போது எல்லா கஷ்டங்களும் முடிந்து போகும். இதன் பிறகு நாளை முதலே எல்லா விஷயங்களிலும் அவசரப்படாம பொறுமையாக பதட்டப்படாம நிதானமாக எல்லா விஷயங்களையும் அணுகத் தொடங்கு. எந்த ஒரு காரியத்தையும் செய்ய துவங்குவதற்கு முன்பாக நல்லா ஆலோசனை செஞ்சுட்டு நல்லா நாலு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு அப்புறமா செய்ய ஆரம்பி. எதிலுமே அவசரப்பட்டு பேசாதே. யாரிடமும் விதண்டாவாதமோ வாக்குவாதமோ செய்யாதே. நீ செய்யக்கூடிய காரியத்தை தடுப்பதற்காக உன்கிட்ட வீண்வாதம் செய்வதற்காக சில பேர் தயாரா இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு பேச்சை குறைச்சிக்கிட்டு நிதானமாக நடந்து கொண்டு உன்னுடைய காரியத்தை செயல்படுத்து. முருகா முருகான்னு என்னை மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தீனா உனக்கான காரியமெல்லாம் வெற்றிகரமாக கைகூடி வரும். ஓம் சரவணபவன்று என்னுடைய நாமத்தை நீ சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் வெற்றி உனக்கானதாக உன்னை நோக்கி வந்து சேரும். நீ கேட்ட விஷயத்தை எல்லாம் நான் உனக்கு தரதான் போறேன். நீ ஏற்றிய தீபத்தின் மூலமாக இந்த முருகனின் மனம் குளிர்ந்து போச்சு. நீ வச்ச எல்லா கோரிக்கைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கு ஒளிகாட்டியாக வழிகாட்டியாக நான் இருக்கப் போகிறேன் என் செல்வமே. இனி எதற்காகவுமே நீ வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உனக்காக எல்லாத்தையும் செய்ய கொடு கொடுக்க போறது நான் தானே.
விதி எப்போ மாறும், இந்த murugan அருள் எப்போது கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த உனக்காகவே உன் கர்ம வினைகளை எல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். இனிமே மத்தவங்க கிட்ட பேசும்போது அளவா பேசு, பேச்ச குறைச்சிக்கிட்டு செயலை அதிகப்படுத்து. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் பொக்கிஷமாக உன்னை தேடி வரும். தீய பழக்கங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகும். நீயும் நல்ல ஆரோக்கியமா நிம்மதியா நீண்ட ஆயுளோட வாழ போற. இந்த murugan மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்க உனக்காக நானே உன்னை தேடி வந்து உதவி செய்வேன். உன் கூட இருக்கிறவங்கள யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்கன்னு நீ கண்டுபிடிக்கும்படி உனக்கு அனைத்தையுமே சூட்சுமமாக நான் உணர்த்துவேனேன் செல்வமே. எப்பவுமே உனக்கு கிடைக்கக்கூடிய நல்லதை அடுத்தவங்க தடுத்துடுறாங்களே, எந்த நல்ல விஷயமும் கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சுங்கிற மாதிரி ரொம்ப பக்கத்துல நெருங்கி வந்துட்டு நடக்காம போயிருதே நினைச்சு வருத்தப்படாத. இப்போது நாளை விடிநாள் முதலையே உனக்கு கிடைக்க வேண்டியதையும் நான் கொடுக்க நினைத்ததையும் யாராலும் தடுக்கவோ பறிக்கவோ முடியாது. அதே போல உன்னை ஏமாற்றி வெற்றி பெற்றவர்கள் யாருக்குமே அந்த வெற்றி நிலைக்காது. என்னை நம்பிய உனக்கு துணையாக நான் இருந்து நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்கும். இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வருவ. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். om muruga ஓம் முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கப்பார்.